அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மகாலய அமாவாசை. இந்த அமாவாசை தினத்துல நாம் சில விஷயங்களை மிக சரியாக செய்யும் பொழுது இப்போ நம்முடைய குடும்பம் என்ன கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் எதிர்காலத்துல படிப்படியாக குறைந்து நம்முடைய குடும்பம் நல்ல சுபிக்ஷமாக ஐஸ்வர்யமாக லக்ஷ்மி கடாட்சத்துடன் விளங்கும். அதனால தான் நம்ம கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பல பதிவுகள் நாளைய ஒரே தினத்துல செய்யறத பத்தி நம்ம போட்டிருக்கிறோம். உங்களில் பல பேர் ஒரே நாள்ல நாங்க எத்தனை செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நீங்க யோசிக்கலாம். நீங்க யோசிப்பது சரிதாங்க. நான் ஏன் இத்தனை பதிவுகள் தரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வருடத்துல ஒரே ஒரு முறை வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள். என்னதான் மாதம் மாதம் நமக்கு அமாவாசை வந்தாலும் இந்த பதினைந்து நாட்கள் மகாலய பட்சத்தை தொடர்ந்து வரக்கூடிய இந்த அமாவாசை, இந்த பதினைந்து நாட்கள் முன்னோர்கள் நம்முடனே வாழ்ந்து தங்கி நம்ம எப்படி அவங்களுக்கு நன்றி செலுத்துறோம் அப்படிங்கிறத சூட்சம ரூபமாக பல வடிவங்கள்ல வந்து நோட்டமிட்டிருப்பாங்க. இந்த பதினைந்து நாட்களும் நம்ம தவற விட்டிருந்தாலும் என்னால எதுவுமே செய்ய முடியலங்க, இப்போதான் நான் பார்த்தேன், இத மாதிரி ஒரு அமைப்பு ஒரு அம்மா அமாவாசை இருக்கிறதே எனக்கு தெரியாதுன்னு கூட சில பேர் வந்து கமெண்ட்ல வந்து சொல்றீங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய அறியாமையா அல்லது வந்து அவர்களுடைய வேலைப்பளு காரணமாக இந்த விஷயங்கள்ல அவங்க கவனம் செலுத்தாம இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் பரவாயில்லை, நாளைய தினம் நாம் செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள்ல உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அதை அவசியம் செய்யணுங்க. ஆமாங்க, நாளைக்கு காலையில நீங்க எழுந்ததும் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஏன் வந்து நாளைக்கு என்ன ஸ்பெஷல், நாளைக்கு ஏன் குளிக்கிற தண்ணீர்ல சேர்க்கணும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பொதுவாகவே சில பொருட்களை நம்ம குளிக்கிற தண்ணீர்ல சேர்த்து தினம்தோறுமே, அதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்கள், நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொருளை நம்ம குளிக்கிற தண்ணீர்ல சேர்க்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தரித்திரங்கள், எதிர்மறையான ஆற்றல்கள், மற்றவங்க நம்ம மேல வைக்கக்கூடிய கண் திருஷ்டி, பொறாமை பார்வை, இவையெல்லாம் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி கடாட்சம் ஒருத்தவங்களுக்கு வேணும்னா அவங்க வாரத்துல ஒரு நாளாவது இளம் பசுந்தயிர் இருக்குது இல்லையா, அதை வந்து தங்களுடைய உடம்பு முழுவதும் பூசி ஒரு பத்து நிமிடத்திற்கு அப்புறம் வந்து குளிப்பது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள் பொதுவாக அப்படின்னு பார்த்தா நம்ம கல்லுப்பு சேர்க்கலாம், மஞ்சள் தூள் சேர்க்கலாம், அதுக்கப்புறம் பால் சேர்க்கலாம், தயிரும் நம்ம டைரக்டா தண்ணீர்ல சேர்க்கலாம். இன்னும் சில பேர் அந்த ஜெம் ஸ்டோன்ஸ் இருக்குது இல்லையா, அதை கூட வந்து தண்ணீரில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துருவாங்க. இப்போ நிறைய பேர் ஹீலிங்க்கு இந்த குவாட்ஸ் கிறிஸ்டல் அதெல்லாம் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ குளிக்கிற தண்ணீரில் அதை கூட நம்ம சேர்க்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது பல வகையில் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் நாளைக்கு நீங்கள் எழுந்ததும் குளிக்கும் பொழுது உங்களுடைய தண்ணீரில் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்ப்பது அப்படிங்கிறது பலவிதமான அதிர்ஷ்டங்களை உங்கள் வாழ்க்கையில் ஈர்த்துக்கிட்டு வந்து தருங்க. நீங்கள் வெந்நீரில் குளித்தாலும் சரி அல்லது நார்மலான தண்ணீரில் குளித்தாலும் சரி நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். தலைக்கு குளித்தாலும் சரி அல்லது மேலுக்கு குளித்தாலும் சரி இந்த ஒரு பொருளை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சேர்ப்பது நல்லது. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். ஒரு வயதுக்கு கம்மியானவர்களுக்கு இதை நீங்கள் பயன்படுத்த வேண்டாங்க. மற்றபடி நீங்கள் எல்லாருக்குமே இதை பயன்படுத்தலாம். நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் நான் வந்து அதிர்ஷ்டமே இல்லாத ஒரு ஆள், நான் வந்து எந்த நேரத்தில் பிறந்தனே தெரியல, எனக்கு எதுவுமே வந்து நான் நினச்ச மாதிரி நடக்க மாட்டேங்குது, கடவுள் என் வாழ்க்கையில் கண்ணை திறக்கவே இல்லை, நான் எவ்வளோ வழிபாடு பரிகாரம் செய்தும் எனக்கு எந்த விதமான அதிர்ஷ்டமும் இல்லை அப்படிங்கிறவங்க, நான் ஒரு துரதிர்ஷ்டசாலி அப்படின்னு நிறைய பேர் தங்களை தாங்களே வந்து ரொம்ப டீக்ரேட் பண்ணிப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் வந்து நாளைக்கு மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஆரம்பித்து அடுத்து வரக்கூடிய ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நீங்கள் மாதவிடாய் காலமாக இருந்தால் அந்த நாளை மட்டும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. மற்றபடி ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறத ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த ஒரு பொருளை போட்டு குளிக்கும் பொழுது நிச்சயமாக அதிர்ஷ்டத்தை உங்கள் பக்கம் ஈர்க்க முடியும். அதிர்ஷ்டம் அப்படின்னா உடனே வந்து லாட்ரியில் சீட் அடிக்கிறது, உடனே ஒரு பத்து கோடி உங்கள்கிட்ட வர்றது அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை நிலை வந்து ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு போகும். அதாவது வேலைலாம் வந்து சுமூகமாக போகும், எந்த இடத்துலையும் யாருக்கிட்டேயும் எந்த பிரச்சனையும் வராது, ஒரு மன நிம்மதி சந்தோஷம் இருக்கும். அது கிடைச்சாலே பெரிய அதிர்ஷ்டம் தான் இந்த காலகட்டத்தில். அதனால் நீங்கள் அவ்வளோதான் எதிர்பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏலக்காயை நீங்கள் இன்று இரவே ஒரு டம்ளரில் நல்ல சூடான தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு நாலு ஏலக்காவை போட்டுடுங்க. மே ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காவோட எசன்ஸு சாறு எல்லாம் அந்த தண்ணீரில் இறங்கி இருக்கும். ஸோ அந்த டம்ளர் தண்ணீரை உங்கள் வீட்டு நபர்கள் குளிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒவ்வொரு பக்கெட்லேயும் நீங்கள் கலந்துப்பது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் அப்படி வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். யாருக்கெல்லாம் ஞாபகம் இருந்து இன்றைக்கே இந்த பதிவை பார்க்குறீங்களோ, இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு இதை மட்டும் நீங்கள் செஞ்சிடுங்க. நீங்கள் நார்மல் தண்ணீரில் ஏலக்காய் போடுறதுக்கு பதிலாக கொஞ்சம் ஹாட் வாட்டரில் நீங்கள் ஏலக்காய் போட்டிங்கன்னா அது வந்து இன்னும் சீக்கிரமாகவே வேலை செய்யும். மறுநாள் காலையில் மறக்காமல் ஒரு ஆறு பேர் இருக்கிறாங்கன்னா அந்த ஆறு பேருக்கும் குளிக்கிற தண்ணியில் அந்த தண் அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய கொஞ்சம் தண்ணீரை ஈக்குவலாக ஷேர் பண்ணி நீங்கள் தாராளமாக குளிக்கலாங்க. இதற்கு குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா நாளைக்கு நிறைய வேலை இருக்கிறதால எல்லாருமே காலையிலே குளிச்சிடுவோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒன்பது பத்து மணிக்குள்ளார இந்த ஒரு பொடியை போட்டு இந்த ஒரு பொருளை போட்டு குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. இன்கேஸ் நான் வந்து இன்னைக்கு பார்க்கலங்க, நான் அமாவாசை அன்னைக்கு காலையில் அல்லது ரொம்ப மிட் நைட்டு நான் லெவன் டுவெல் ஓ கிளாக் தான் இந்த பதிவை பார்க்குறேன், நான் ஏலக்காய் வந்து தண்ணீரில் போட்டு வைக்கல அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு நீங்கள் ஏலக்காய் பொடியை ஒரு ஒரு பிஞ்ச் ஒரு சிட்டிக்கை ஒரு பக்கெட்டில் நீங்கள் கலந்து குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நாளைக்கு நீங்கள் குளிச்சுட்டு துவட்டும் பொழுது முதல்ல உங்களுடைய முதுகை துடைக்கணும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது நாளைக்குன்னு நான் சொல்லலைங்க, ஜென்ரலாகவே இப்படியெல்லாம் ஒரு சாஸ்திரங்கள் இருக்குது. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் எப்படி வந்து உங்கள் பழக்கமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம குளிச்சு முடிச்சதும் ஸ்ரீதேவியும் மூதேவியும் யார் வந்து நம்ம கிட்ட முதல்ல வந்து தங்குறது அப்படின்னு போட்டி போடுவாங்களாம். நீங்கள் முதுகை துடைக்காம தலையை துடைச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு மூதேவி தான் உங்கள் மேலே வந்து அமர்ந்துப்பாங்களாம். மூதேவி முதல்ல வந்து அமர்ந்தாங்கன்னா அந்த நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கனவு கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நாளைக்கு நீங்கள் எப்படி குளித்தாலும் முதுகை முன்னாடி தொடச்சிடுங்க. அதுக்கப்புறமா வந்து மற்ற பகுதிகளை நீங்கள் தொடச்சிட்டு ஆடை அணிந்துக்கோங்க. ஸோ நாளைக்கு மறக்காமல் இதை செய்யுங்க. குளிக்கும் பொழுது நீங்கள் தண்ணீரை எடுத்து மேலே ஊற்றும் பொழுது அதிர்ஷ்டத்தை நான் ஈர்க்கிறேன் அல்லது அதிர்ஷ்டம் என்னிடம் வருகிறது அப்படிங்கிறத ஒரு ஆட்டோ சஜஷனாக நீங்கள் உங்ககிட்ட நீங்களே சொல்லிக்கோங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் வரும். நான் எவ்வளோ செய்கிறேங்க, எனக்கு பலன் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு உங்கள் மனசை விடாதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கோ உங்களுடைய பசங்களுக்கோ ஒரு மிகப்பெரிய நல்ல நல்லதை, ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிறதுல நீங்கள் ஆழமான ஒரு நம்பிக்கை வச்சுக்கோங்க. நிச்சயமாக அது நடந்தே தீரும், எதுவுமே வீணாக போகாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதே ஒரு மகா பெரிய புண்ணியம் நீங்கள் செய்கிறது. ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.